ஓம் மகாலட்சுமியை நம. ஓம் வரலட்சுமியை நம. ஓம் இந்திராயை நம. ஓம் சாந்திரவதனையை நம. ஓம் சுந்தராய நம. ஓம் சுபாயை நம. ஓம் ராமயை நம. ஓம் பிரபாயை நம. ஓம் பத்மாயை நம. ஓம் பத்மபிரியாயை நம. ஓம் பத்மநாப பிரியாயை நம. ஓம் சர்வமங்களாய நம. ஓம் பீதம் பிரதாரிணியே நம. ஓம் அமிர்தாய நம. ஓம் அரிணியை நம. ஓம் ஹரிணயை நம. ஓம் ஹரிணியை நம. ஓம் ஹேமமாலினியை நம. ஓம் சுப்ரதாய நம. ஓம் நாராயண பிரியாய நம. ஓம் மகாலட்சுமியை நம. ஓம் வரலட்சுமியை நம. ஓம் இந்திராயை நம. ஓம் சாந்திரவதனையை நம. ஓம் சுந்தராய நம. ஓம் சுபாயை நம. ஓம் ராமயை நம. ஓம் பிரபாயை நம. ஓம் பத்மாயை நம. ஓம் பத்மபிரியாயை நம. ஓம் பத்மநாப பிரியாயை நம. ஓம் சர்வமங்களாய நம. ஓம் பீதம் பிரதாரிணியே நம. ஓம் அமிர்தாய நம. ஓம் அரிணியை நம. ஓம் ஹரிணயை நம. ஓம் ஹரிணியை நம. ஓம் ஹேமமாலினியை நம. ஓம் சுப்ரதாய நம. ஓம் நாராயண பிரியாய நம.